கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 25,000 ரூபாய் சம்பள உயர்வு என்ற ரணிலின் வாக்குறுதி அப்பட்டமான பொய் என்கிறார் அனுர. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு சரியான முடிவு எடுங்கள் எச்சரிக்கும் எம்பி. சூடுபிடிக்கும் அரசியல் களம் அனுரவுக்கு அதிகரித்துள்ள பலம். மக்கள் மீதான வரிச்சுமை குறைப்பு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். ஒற்றை ஆட்சிக்கு எதிரான கொள்கை வகுக்க மாட்டோம் தொடர்ந்தும் வலியுறுத்தும் நாமல். தற்போதைய ஆட்சி முறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் டில்வின் சில்வா. வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை. இலங்கையை நோக்கி படையெடுக்கும் இந்திய சுற்றுலா பயணிகள். தொடர்வன விரிவான செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பளம் 25,000 ரூபாவினால் உயர்த்தப்படும் என்று அரசாங்கம் கூறியிருப்பது அப்பட்டமான பொய் என்று தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. எனினும் தமது அரசாங்கம் அரச ஊழியர்களின் சம்பளத்தை ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் வாழ்க்கை செலவுக்கு ஏற்றவாறு உயர்த்தும் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் தேசிய மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அண்மையில் 10,000 ரூபாய் சம்பள உயர்வை கோரி அரசு பணியாளர்கள் பணி புறக்கணிப்பை மேற்கொண்ட போது போதிய நிதியில்லை என்று கூறி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதனை நிராகரித்திருந்தார். எனினும் எதிர்வரும் ஜனவரியில் இருந்து 25,000 ரூபாய் சம்பள உயர்வை வழங்கப் போவதாக அவர் அறிவித்து வருகிறார். அவ்வாறெனில் எவ்வாறு அதற்கான நிதியை ரணில் தேடுவார்? இந்த நிலையில் அரச ஊழியர்களுக்கு வாழ்க்கை செலவுக்கு ஏற்றவாறு 6 மாதங்களுக்கு ஒருமுறை சம்பளம் வழங்கப்படும். இந்த சம்பளம் தேர்தல் நேரத்திலோ அல்லது ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் போதோ வழங்கப்படும் சம்பள உயர்வு அல்ல என்பதுடன் இது வழக்கமான அடிப்படையில் வழங்கப்படும் என்று அனுரகுமார திசநாயக தெரிவித்துள்ளார்.
මේ 2024 ආණ්ඩුවේ වියදම් ඇස්තමේන්තු කරලා තිබෙනවා රුපියල් බිලියන 11,277. ඒ කියන්නේ ණය ගෙවීමත් ඇතුළත් මා කියන්නේ ණය වාරික ගෙවීම, පොලී වාරික ගෙවීම සහ ආණ්ඩුවේ වියදම්. තුනේ එකතු කරපුවාම රුපියල් බිලියන 11,277යි. හැබැයි භාණ්ඩාගාරය අපේක්ෂා කරන රුපියල් බිලියන 4,168යි. ඒ කියන්නේ මොකද්ද නේද? වසරකට රජය උපයා ගන්නා මුදල් රජයට වියදම් කිරීමට සමත් වෙන රුපියල් ප්‍රමාණය භාණ්ඩාගාරයට ලැබෙන්නේ නැහැ. පළවෙනි ප්‍රශ්නේ. දෙවෙනි ප්‍රශ්නේ, වසරකට අපිට අවශ්‍ය වෙන ඩොලර් ප්‍රමාණය රටක් හැටියට අපි උපයන්නේ නෑ. රජයක් හැටියට අවශ්‍ය වෙන රුපියල් ප්‍රමාණය උපයන්නේ නෑ. රටක් හැටියට අපි වසරකට අවශ්‍ය වෙන ඩොලර් ප්‍රමාණය උපයන්නේ නෑ.
ඒ නිසා තීරණාත්මක ලෙස මේ ආර්ථික අර්බුදයෙන් අපි ගොඩ එන්න නම් අපිට සැලැස්මක් අවශ්‍යයි. කොහොමද අපි මේ රුපියල් ප්‍රමාණය හොයාගන්නේ? කොහොමද අපි අවශ්‍ය ඩොලර් ප්‍රමාණය හොයාගන්නේ? ඔච්චරයි. ඒක මේ ලොකු සිද්ධාන්ත නෙවෙයි තියෙන්නේ. කොහොමද අපි භාණ්ඩාගාරයට රුපියල් ප්‍රමාණය වැඩි කරගන්නේ? කොහොමද රට අවශ්‍ය ඩොලර් ප්‍රමාණය උපයාගන්නේ?
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பில் 15 லட்சத்திற்கும் அதிகமான அரச ஊழியர்கள் சரியான தீர்மானத்தை எடுப்பார்கள் என ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்தன இதனை குறிப்பிட்டார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், வங்குரோத் நிலையில் உள்ள நாட்டை மீட்பதற்காக உழைக்கும் போது ஜனாதிபதி அரச ஊழியர்களை மறக்கவில்லை. அரச இயந்திரத்தின் முக்கியத்துவத்தை ஜனாதிபதி நன்கு உணர்ந்திருந்தார். அதனால் தான் கடந்த காலத்தில் அரச ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் வாழ்க்கை செலவு கொடுப்பனவாக வழங்கப்பட்டது. மேலும் 2025 முதல் மாதாந்தம் 25,000 ரூபாய் வாழ்க்கை செலவு கொடுப்பனவு வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அது மாத்திரமின்றி அரசாங்க ஊழியரின் ஆரம்ப சம்பளம் 24% அதிகரிக்கப்படவுள்ளது. வாழ்க்கை செலவு கொடுப்பனவுடன் மொத்த சம்பளமாக 55,000 ரூபாய் வழங்கும் இலக்கை அடைய ஜனாதிபதியின் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பல்வேறு தரப்பினரும் பல்வேறு முன்மொழிவுகளையும் வாக்குறுதிகளையும் உள்ளடக்கியிருந்தாலும் அந்த வாக்குறுதிகள் யதார்த்தமாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. எனவே அரசு இயந்திரம் கவனமாக செயற்படாவிட்டால் நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும். 2019 அரசு ஊழியர்கள் அந்த தவறை செய்தார்கள். மீண்டும் அந்த தவறை அவர்கள் செய்யக்கூடாது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே தேசிய கொள்கை கட்டமைப்பிற்குள் கொள்கை பிரகடனத்தை முன்வைத்துள்ளார். எனவே அரசு ஊழியர்கள் சிந்தித்து செயற்பட வேண்டும். 38 வேட்பாளர்களில் சர்வதேச தொடர்புகளை கொண்ட அனுபவமுள்ள நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு இணையான தலைவர் யாரும் இல்லை. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் என்னை தோற்கடித்தாலும் பரவாயில்லை, ரணில் விக்ரமசிங்கவை தோற்கடிக்காதீர்கள். அவரை தோற்கடித்தால் முழு நாடும் அழிந்துவிடும். சிலிண்டருக்கு நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் 15 லட்சத்திற்கும் அதிகமான அரச ஊழியர்கள் தபால் மூல வாக்களிப்பினை பயன்படுத்தும் போது சரியான முடிவை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன மேலும் தெரிவித்துள்ளார்.
එහෙනම් ඒ කියන්නේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශන නිකුත් කරාට වැඩක් නැහැ. නව නීතිය යටතේ ඒ ගැන නීතියක් සකස් කරලා තිබෙනවා. එහෙනම් දැන් රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා ගේන ප්‍රතිපත්ති ප්‍රකාශනය ජාතික ප්‍රතිපත්ති මාලාවට එකඟ වන ක්‍රියාවලියකුයි එතුමා ක්‍රියාත්මක කරමින් සිටින්නේ. එතුමාට බෑ එතුමාට හිතුව හිතුව ඒවා ක්‍රියාත්මක කරන්න. මේකට පාර්ලිමේන්තුවේ විරුද්ධ පක්ෂයත් ආණ්ඩු පක්ෂයත් අර මේක සම්මත වෙන වෙලාවේ සමහරලාට තමන්ගේ තිබෙන අර තණ්හාව නිසා පාර්ලිමේන්තුවෙන් පිට වෙලා යනවා, විරුද්ධ වෙලා නැහැ.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இலங்கையில் கணக்காய்வாளர் நாயகம் பதவி வகித்த இருவர் ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளனர். முன்னாள் கணக்காய்வாளர் நாயகங்களான சரத் சந்திரஸ்ரீ மாயாதுன்ன மற்றும் காமினி விஜயசிங்க ஆகியோரை இவ்வாறு அனுரவிற்கு தங்களது ஆதரவினை வெளியிட்டுள்ளனர். இவர்கள் கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தங்களது ஆதரவினை வெளியிட்டுள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த சந்திரஸ்ரீ மாயாதுன்ன தீர்மானமிக்கதொரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் எனவும் தற்போதைய மற்றும் கடந்த கால தலைவர்களே நாட்டின் பொருளாதார நிலைக்கு காரணமாவார்கள் என்றும் நாட்டை அழிவிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள புதிய அரசியல் தலைமை தேவைப்படுகிறது என்றார். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த காமினி விஜயசிங்க 2015ஆம் ஆண்டு மத்திய வங்கி பிணைமுறி மோசடியானது நாட்டின் வீழ்ச்சிக்கான ஒரு முக்கிய அங்கமாகும். நாட்டை வங்குரோத்து அடைய செய்தவர்கள் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை கேட்கிறார்கள் என்றார். மேலும் இருவரும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் மாற்றத்திற்காக வாக்களிக்க வேண்டும் என கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 2 வருடங்களில் பொதுமக்களின் மீதான வரிச்சுமையை குறைப்பதற்கு உத்தேசித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியம் மற்றும் கடன்களை வழங்கிய 18 நாடுகளுடன் இலங்கை செய்துள்ள உடன்படிக்கைகளுக்கு இணங்கி இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கை மக்களின் வருமான வழிகளை அதிகரிப்பது மற்றும் ரூபாவை வலுப்படுத்துவதன் மூலம் நிவாரணம் வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடனும் இலங்கை ஒப்பந்தம் செய்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது மற்ற வேட்பாளர்கள் பொருட்களின் விலைகளை குறைப்பதாகவும் மானியங்கள் வழங்குவதாகவும் உறுதியளிக்கிறார்கள். ஆனால் நாம் அத்தகைய வாக்குறுதிகளை வழங்கவில்லை என தெரிவித்துள்ளார். எங்களுடைய மானியங்கள் மக்களின் வருமான ஆதாரங்களை அதிகரிப்பதையும் உற்பத்தியை அதிகரிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளதாக ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இந்த அணுகுமுறை வருமானத்தை அதிகரிப்பது மட்டுமன்றி அதிக வேலை வாய்ப்புகளையும் உருவாக்குவதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
තවත් සහනාධාර දීගෙන යනවා. අන්න එහෙම දියුණුවක් අද අපි ඇති කරගෙන ඉන්නේ. දැන් මේ දියුණුව තව ඉදිරියට ගෙනියන්න අපි ඉන්නේ රුපියල තවත් ශක්තිමත් කරන්න. රුපියල ශක්තිමත් කරාම ඇයි ඒක ශක්තිමත් වෙන්නේ? අපේ දළ දේශීය නිෂ්පාදනය වැඩි වෙනවා, අපේ ආදායම වැඩි වෙනවා. රුපියල ශක්තිමත් වෙන්න ශක්තිමත් වෙන්න තමන්ට වැඩි බඩු භාණ්ඩ ගන්නට පුළුවන් වෙනවා. අද රුපියල ඩොලර් රුපියල් 300 නම් අපි ඉන්නේ එක 275කට ගියන්නේ. 275න් තව අඩු කරනකොට අපිට අපනයන කර්මාන්ත එක්ක සාකච්ඡා කරන්න තියෙනවා. සමහර අය කියනවා මේක හිමින් සීරුවේ අඩු කරන්න කියලා. අනෙක් අය කියනවා අපිට ප්‍රශ්නයක් නෑ කියලා.
வடக்கில் உள்ள பிரச்சினைகள் தான் தெற்கிலும் உள்ளன. ஒற்றையாட்சிக்கு எதிரான கொள்கையை வகுக்க மாட்டோம் என பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் விவசாயிகளுக்கு முன்னுரிமை வழங்கி தேசிய உற்பத்திகளை மேம்படுத்துவோம் என்றும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். பியகம பகுதியில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய தொழிற்துறையை மேம்படுத்துவதற்கு விசேட கவனம் செலுத்துவோம். தேசிய உற்பத்தியாளர்கள், முயற்சியாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு முன்னுரிமை வழங்கி தேசிய உற்பத்திகளை மேம்படுத்துவோம். விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்குவோம். தொழிலின்மை பிரச்சினை தற்போது தீவிரமடைந்துள்ளது. எதிர்வரும் 5 ஆண்டுகளில் 10 லட்சம் தொழில் வாய்ப்புகளை அறிமுகப்படுத்துவோம். அதற்கான திட்டங்களை எதிர்வரும் 22ஆம் திகதி முதல் ஆரம்பிப்போம். தேசிய மட்டத்தில் கைத்தொழில் பேட்டைகளை ஸ்தாபிப்போம். அரசியலமைப்பின் 13வது திருத்தம் பற்றி பொய்யுரைக்க வேண்டிய தேவை கிடையாது. முடிந்ததை முடியும் என்போம், முடியாததை முடியாது என்போம். வடக்கில் உள்ள பிரச்சினைகள் தான் தெற்கிலும் உள்ளன. நாடு என்ற ரீதியில் சிந்தித்து சிறந்த தீர்மானத்தை எடுத்தால் வடக்கு மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணலாம். அப்போது அரசியல்வாதிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்காமல் போகும். பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் ஒருமித்த தன்மையில் உள்ளன. அதிகார பகிர்வு, தேசிய வளங்களை தனியார் மயப்படுத்தல், இறக்குமதி பொருளாதாரம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டுள்ளது. நாட்டின் ஒற்றையாட்சிக்கு எதிரான கொள்கையை நாங்கள் வகுக்கப் போவதில்லை என நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார்.
විදේශ ආයෝජන ගේමු විදේශ වෙළඳපොළ ඉලක්ක කරගෙන. ඒ විදේශ ආයෝජකයාට දෙන සහනම අපි දේශීය ආයෝජකයාටත් දෙමු. ඉතින් දේශීය ව්‍යාපාර පැලැන්තියක් අපි අලුතෙන් හදමු. මේ තරුණ ව්‍යවසායකයව අපි ව්‍යාපාරිකයෙක් කරමු. රටේ ව්‍යාපාරිකයව අපි ආයෝජකයෙක් බවට පත් කරමු. ඒ සඳහා අවශ්‍ය රාජ්‍ය ප්‍රතිපත්ති, බැංකු මූල්‍ය ප්‍රතිපත්ති අපි හදලා දෙන්නම්. අපි හදලා දෙන්නම්. ඒ සඳහා අවශ්‍ය ජාතික ප්‍රතිපත්තියක් අපි ක්‍රියාත්මක කරමු. මිත්‍රවරුනි, මේ තරුණ පරම්පරාවට ඕනේ රැකියා ප්‍රශ්නෙට විසඳුමක් දෙන්න ඕනේ අපි. එන්න එන්න විරකියා ප්‍රමාණය වැඩි වෙනවා. අද ආර්ථිකය හැදුවා, බේරගත්තා, අරක අයින් කරා මේක අයින් කරා කියන අය කොච්චර කිව්වත් මට කියන්න, ගම්වල තරුණ තරුණියන්ගේ රැකියාවන් එන්න එන්න අහිමි වෙනවා මිසක් නිර්මාණය වෙන්නේ නැහැ.
தற்போதைய ஆட்சி முறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தேர்தல் வெற்றியை விடவும் ஆட்சி முறைமையில் மாற்றம் கொண்டு வருவதே தமது இலக்கு என அவர் குறிப்பிட்டுள்ளார். காலியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை உறுதி செய்ய பல தரப்பினர் இணைந்து கொள்வதாக தெரிவித்துள்ளார். நாட்டை பொருளாதாரத்தில் மட்டுமின்றி சட்டம், கலாச்சாரம் உள்ளிட்ட ஏனைய விடயங்களிலும் செழிப்படைய செய்ய வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இனமத பேதமற்ற ஒரு நாட்டை உருவாக்க வேண்டியது அவசியமானது என அவர் தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகளின் அதிகாரத்தை பலப்படுத்த போலீசார் பயன்படுத்தப்படுவதாகவும் இந்த முறையில் மாற்றம் செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சூரியனின் தென் திசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் திகதி முதல் செப்டம்பர் மாதம் 6ஆம் திகதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக சூரியன் உச்சம் கொடுத்துள்ளது. இதன்படி இன்று நண்பகல் 12:10 மணியளவில் ரம்பேவ, தோப்பூர் மற்றும் மகாவிலாச்சி ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்கவுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை வடக்கு, கிழக்கு மற்றும் மூவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரேலிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரேலியா மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இம்மாதத்தில் முதல் 25 நாட்களில் 1,43,622 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையினால் வெளியிடப்பட்ட சமீபத்திய அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. அதன்படி இதுவரை இலங்கைக்கு வந்துள்ள மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 13,41,681 என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாதத்தின் முதல் 25 நாட்களில் 27,999 இந்திய சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் ஐக்கிய அரபு ராச்சியத்திலிருந்து 15,918 சுற்றுலா பயணிகளும், சீனாவிலிருந்து 10,068 சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து 9,162 சுற்றுலா பயணிகளும் நாட்டிற்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 25,000 ரூபாய் சம்பள உயர்வு என்ற ரணிலின் வாக்குறுதி அப்பட்டமான பொய் என்கிறார் அனுர. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு சரியான முடிவு எடுங்கள் எச்சரிக்கும் எம்பி. சூடுபிடிக்கும் அரசியல் களம் அனுரவுக்கு அதிகரித்துள்ள பலம். மக்கள் மீதான வரிச்சுமை குறைப்பு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். ஒற்றை ஆட்சிக்கு எதிரான கொள்கை வகுக்க மாட்டோம், தொடர்ந்தும் வலியுறுத்தும் நாமல். தற்போதைய ஆட்சி முறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் டில்வின் சில்வா.
வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை. இலங்கையை நோக்கி படையெடுக்கும் இந்திய சுற்றுலா பயணிகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.